பாவக்காய் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்கள கூட சூப்பராக சாப்பிட வைக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பாவக்கான்னு கொஞ்சம் லைட்டாக கசப்பு வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. இல்லைன்னா அது பாவக்கானே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரெண்டு பாவக்காய் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக தான் கட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை பொடியாகவும் கட் பண்ணிக்கலாம். இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த விதைகள் மட்டும் எடுத்துலாம். அந்த பஞ்சு மாதிரி இருக்கலாம், அது எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் முத்தின விதையாக இருந்தால் மட்டும் எடுங்க. பிஞ்சு விதையாக இருந்தால் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் முத்தின விதையாக இருக்குது. ஸோ அதனால் இந்த விதைகள் மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி ரெண்டு பாவக்காயுமே வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறமா இட்லி பானையில் வச்சுருக்கேங்க. இட்லி பானையில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். வேக வச்சு செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரியுது. இந்த மாதிரி பொரியணும். இப்போ இதை வந்து ஆற வச்சிடலாங்க. இது அப்படியே இருக்கட்டும், இது ஆறட்டும். இப்போ வந்து புளி ஊற வச்சிடலாம். ஒரு நல்ல பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. புளி தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதை ஃபஸ்ட்டு புளியை ஊற வச்சிடலாம். இந்த புளி ஊறுற டைமில் நம்ம வறுத்து வச்ச கடுகும் வெந்தயமும் ஆறிடுச்சு. இப்போ இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப அப்படியே பவுடர் மாதிரி ஆக்க வேண்டாங்க, ஓரளவுக்கு திரு திருன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ புளியும் ஊறிடுச்சுங்க. நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கொதிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ நல்லா திக்காகவே கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த திப்பிலாம் இல்லாத அளவுக்கு நம்ம வடிகட்டி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ புளி தண்ணியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பாவக்காய் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாவக்காய் பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு. நீங்கள் இதை வந்து ஃப்ரை பண்ணியும் நம்ம செய்யலாம். ஆனால் வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த ஊறுகாய் வந்து நல்லா
நல்லா சாஃப்டாக இருக்கும் அந்த பாவக்காய். அதனால தான் ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலர் கொடுக்கும், ஆனால் காரம் இருக்காது. அதனால் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி நிறைய உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர நல்லா கொதிச்சு வரணுங்க. நல்லா திக்காகி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு திக்காகி வந்திருக்கு. அந்த நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து பிரிஞ்சு வரணுங்க. இங்கே பாருங்கள், அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பாவக்காயை சேர்த்துக்கலாம். முன்னாடியே சேர்த்துறாதீங்க. அப்போ வந்து புளி வந்து நல்லா கொதிக்கலைன்னா கெட்டு போயிடும் ஊறுகாய். ஸோ புளி தண்ணி வந்து நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாசனைலாம் போய் அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த டைமில் நம்ம பாவக்காய் சேர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாவக்காய் நமக்கு ஏற்கனவே வெந்துருச்சு, அதனால் இதில் வேகணும்னு அவசியம் கிடையாது.
நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம பாவக்காய் வந்து ஸ்டீம் பண்ணி சேர்க்கும் போது பாவக்காய் வந்து நல்லா ஜூஸியாக சாப்பிட நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெயெல்லாம் ஃப்ரை பண்ணி சேர்த்திங்கன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் ஸ்டீம் பண்ணியே நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பொடியை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவோட பாவக்காயெல்லாம் ஒன்று சேர நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து எடுத்துச்சுன்னா சூப்பரான pavakkaioorga ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.